என்னங்க, ஒருவேளை இலங்கை மொத்தமா கடலுக்குள்ள மூழ்கிடுச்சுன்னா என்ன ஆகும்? கேக்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல? ஆனா இது வெறும் கற்பனை கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான சயின்ஸ் இருக்கு. வாங்க, அத பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம். சும்மா ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு பெரிய தீவு, அதோட பரபரப்பான நகரங்கள், அழகான கடற்கரைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கடலுக்குள்ள போயிட்டே இருக்கு. நினைச்சு பார்க்கவே மனசுக்குள்ள ஒரு விதமான பதட்டம் வருது இல்ல? ஓகே, உடனே பயந்துராதீங்க. இது நாளைக்கு நடக்க போகுதுன்னு நான் சொல்ல வரல. இது நிஜமான ப்ரெடிக்ஷன் கிடையாது. இது ஒரு what if scenario. அதாவது இப்படி நடந்தா என்ன ஆகும் அப்படின்னு யோசிக்கிறது தான். இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீம் உதாரணத்தை வச்சு இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான அறிவியல் என்ன சொல்லுதுன்னு நாம புரிஞ்சுக்க போறோம். சரி, அந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் கற்பனையை எல்லாம் கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு இப்போ நிஜத்துக்கு வருவோம். புவியியல் ரீதியா பார்த்தா உண்மையே என்ன நடக்கும்னு பார்க்கலாம் வாங்க. இங்க தான் ஒரு முக்கியமான விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். ஒரு தீவு அப்படியே குப்புன்னு கடலுக்குள்ள மூழ்கி போறதுங்கிறது அது சினிமாவுல வேணா நடக்கலாம். ஆனா அறிவியல் சொல்ற நிஜமான ஆபத்து அதை விட ரொம்பவே சிக்கலானது. இந்த நம்பரை பாருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூற்று இருபத்தி நாலு மீட்டர், கிட்டத்தட்ட இரண்டரை கிலோமீட்டர் உயரம். இதுதான் இலங்கையோட சென்ட்ரல் ஹைலேண்ட்ஸ், அதாவது மத்திய மலைப்பகுதியோட உயரம். இவ்ளோ உயரமான மலைகள் இருக்கும்போது ஒரு தீவு எப்படிங்க மொத்தமா கடலுக்குள்ள மூழ்கும்? வாய்ப்பே இல்ல இல்லையா? அப்போ பிரச்சனை மலைகளுக்கு இல்லைன்னு தெரிஞ்சிடுச்சு. அப்போ யாருக்கு பிரச்சனை, எங்க ஆபத்து? அதுதாங்க மக்கள் அதிகமா வசிக்கிற அந்த தாழ்வான கடற்கரை பகுதிகள். சோ நம்ம முழு கவனமும் இப்போ அந்த மலை உச்சியிலிருந்து இறங்கி தீவோட ஓரங்களுக்கு, அதாவது கோஸ்ட்லைன் பக்கம் போக போகுது. இந்த உண்மையான ஆபத்துகளுக்கு பின்னாடி ஒரு மூணு முக்கியமான வில்லங்கள் இருக்காங்க. யார் இந்த மூணு பேர்? வாங்க ஒன்னொன்னா பிரிச்சு பார்க்கலாம். முதல் காரணம் நாம எல்லாருமே கேள்விப்பட்ட விஷயம்தான், கிளைமேட் சேஞ்ச். இதனால உலக அளவுல கடல் மட்டம் மெதுவா ஆனா உறுதியா ஏறிட்டே இருக்கு. இந்த சார்ட்டை பார்த்தா உங்களுக்கே புரியும். ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ளேயே ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும் கடல் மட்டம் உயரலாம். அதுவே ரெண்டாயிரத்தி நூறுல கிட்டத்தட்ட ஒரு மீட்டர் வரைக்கும் போகலான்னு சொல்றாங்க. ஒரு மீட்டர்னா சும்மா இல்ல. சரி, கடல் மட்டம் கொஞ்சம் உயர்றதுனால என்ன பெரிய பிரச்சனை வந்துட போதும்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அங்கதான் விஷயமே இருக்கு. ஏற்கனவே உயர்ந்திருக்கிற கடல் மட்டத்துல ஒரு புயல் வந்துச்சுன்னா அதோட பாதிப்பு பல மடங்கு அதிகமாயிடும். சாதாரணமா வர்ற வெள்ளத்தை விட பல மடங்கு பெரிய வெள்ளம் ஊருக்குள்ள புகுந்துடும். ரோடு, பாலம், பில்டிங்னு எல்லாமே டேமேஜ் ஆகும். அது மட்டும் இல்ல, நம்ம குடிநீர் ஆதாரத்துல கூட உப்பு தண்ணி கலந்துடும். இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி. மூணாவதா ஒரு விஷயம் இருக்கு. இது பலருக்கும் தெரியாத ஒரு மறைமுகமான ஆபத்து. சில இடங்கள்ல நிலமே கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்கிட்டே இருக்கு. ஆமாங்க, நீங்க கேக்கறது சரிதான், நிலமே மூழ்குது. இதுக்கு முக்கியமான ரெண்டு காரணம். ஒன்னு, நம்ம அளவுக்கு அதிகமா நிலத்தடி நீரை உறிஞ்சறது. இன்னொன்னு, பெரிய பெரிய நகரங்கள்ல இருக்கிற கட்டிடங்களோட எடை. இப்ப ரெண்டையும் ஒன்னா சேர்த்து பாருங்க. ஒரு பக்கம் கடல் மட்டும் மேல ஏறிட்டே வருது, இன்னொரு பக்கம் நிலமே கீழே இறங்கிட்டே போகுது. இது ரெண்டும் சேரும்போது என்னாகும்? ஆபத்து டபுள் இல்ல பல மடங்கு அதிகமாகிடுது. இது ஒரு டபுள் அட்டாக் மாதிரி.
சரி, கடல் மட்டம் உயருது, புயல் பெருசா வருது, நிலமும் இறங்குது. இந்த மூணும் சேர்ந்து இலங்கையோட கடற்கரையோட எதிர்காலத்தை எப்படி மாத்தி எழுத போகுது? வாங்க, ஒரு யதார்த்தமான சிமுலேஷனை பார்க்கலாம்.
இந்த டைம் லைனை கொஞ்சம் கவனமா பாருங்க. இது ஒரே நாள்ல நடக்கிற மாற்றம் இல்ல, படிப்படியா நடக்கும். முதல்ல ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள கடற்கரையோட பகுதிகளில் வெள்ளம் வர்றது ரொம்ப சாதாரண ஒரு விஷயமா மாறிடும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி எண்பது வாக்குல மக்கள் அங்கிருந்து வேற பாதுகாப்பான இடங்களுக்கு மாற ஆரம்பிப்பாங்க. கடைசியா ரெண்டாயிரத்தி நூறு வரும்போது சில முக்கியமான கடற்கரை பகுதிகள் நிரந்தரமா கடலுக்குள்ள போயிருக்கும். ஆனா தீவு முழுசா மூழ்காது, அது அப்படியே தான் இருக்கும்.
அப்போ இந்த முழு விவாதத்திலிருந்தும் நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான மெசேஜ் என்ன? நம்ம உண்மையில எதுக்காக கவலைப்படணும்?
நிஜமான சோகம் என்னன்னா, இது திடீர்னு ஒரு நாள்ல நடக்கிற சுனாமி மாதிரி ஒரு பேரழிவு கிடையாது. இது ரொம்ப மெதுவா, கொஞ்சம் கொஞ்சமா, ஆனா மிக மிக அதிக செலவோடு நடக்க போற ஒரு பேரழிவு. சமூக ரீதியா, பொருளாதார ரீதியா இதனால வர்ற பாதிப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். சுருக்கமா சொல்லணும்னா இதுதான் உண்மை. தீவு முழுசா காணாம போகல, ஆனா அது கொஞ்சம் கொஞ்சமா சுருங்கிட்டே வருது. அதோட ஓரங்களை கடல் சாப்பிட்டுட்டே இருக்கு. நம்மளோட இந்த அலசல் இலங்கைய மையமா வச்சிருந்தாலும் இது இலங்கைக்கான கதை மட்டும் இல்ல, இது ஒரு உலகளாவிய கதை. நம்மள நாமளே கேட்டுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இதுதான். இன்னைக்கு நாம பார்த்த இதே கதை உலகம் முழுக்க இன்னும் எத்தனை கடற்கரைகள்ல அமைதியா நடந்துகிட்டு இருக்கு?
சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல்லை ஆக்டிவேட் செய்து எதையும் மிஸ் பண்ணாமல் இருங்கள்.